வணக்கம், welcome to Thanjavur Samayal. பூசணிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது மேலே இருக்க தோலை சீவிட்டு உள்ளே இருக்க விதையும் எடுத்துடலாம். இது ரெண்டையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை கழுவி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். துருவுனதுக்கப்புறம் கழுவ முடியாது, முன்னாலேயே கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை துருவி எடுத்துக்கலாம். நம்ம கேரட் துருவுற மாதிரி துருவிக்கலாம், அல்லது சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டும் எடுத்துக்கலாம். இப்போ துருவிட்டு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ துருவியாச்சு. துருவினா நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ எடுத்து சுடுதண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னா நல்லா கலர் வரும். ஊறட்டும். இப்போ இதை நம்ம செய்கிறதுக்கு இதை ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி அளந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சர்க்கரை சேர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நம்ம எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் அளந்து சேர்த்துக்கலாம். இதில் பூசணிக்காய் நான் நாலு கப்பு எடுத்திருக்கேன். இதில் இருந்த தண்ணியை நான் சேர்க்கலை, அந்த தண்ணி தனியாக அந்த இருக்குது. இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, குடிக்கிறா இருந்தால் குடிக்கலாம். அல்லது காய் வேக வைக்கும்போது தண்ணி பற்றாமல் வேகாமல் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை வேக வச்சுக்கலாம். அதிகமாக அனல் வச்சு இதை நல்லா வேக வைக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இது வெந்து இதில் இருக்க தண்ணி குறைஞ்சி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்கலாம்.
வேகும்போதே ஊற வச்ச குங்குமப்பூவை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக இதை மூடி வச்சு வேக வைக்கிறேன். மூடி வைக்காமலும் வேக வைக்கலாம். மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். வெந்ததுக்கு அப்புறம் திறந்துட்டு கலந்து விட்டோம்னா தண்ணி சீக்கிரம் குறையும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் தண்ணி குறைஞ்சிருச்சு. குறைஞ்சதுக்கப்புறம் இனிப்புக்கு அரை கப்லேருந்து முக்கால் கப் சர்க்கரை சேர்க்கலாம். நான் இதில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க அரை கப் சேர்க்கலாம். இதில் நல்லா இனிப்பாக இருக்கும். நான் முக்கால் கப் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து விடும்போது இந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சி தண்ணியாக வரும். இதை கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சர்க்கரை நல்லா கெட்டியாகி நம்மளுக்கு அல்வா பதத்துக்கு வந்துடும்.
இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ கரண்டியில் எடுக்கும்போது கீழே கொட்டாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இது இருக்கட்டும். இப்போ முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கருகாமல். இப்போ நெய்யும் முந்திரியும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான பூசணிக்காய் அல்வா நல்லா டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.